ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஊஞ்சியில புறவை எடுக்கிறதுல ஏழு பேர் தேவேந்திர வேளாளர் கொன்னாங்களே, யாரு பேசி வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல போடி மீனாட்சி காலத்துல எண்பது பேர் கொன்னாங்களே, யாரு வந்தது? ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு என் மீது வந்து வெடிகுண்டு வீசினாங்களே, எவன் வந்து பேசி வந்து யாரெல்லாம் பேசினானுங்க, எதுக்காக வெடிகுண்டு வீசினாங்க ஆச்சுங்களா? கவின் படுகொலையை தூண்டியவர்கள் யார்? முதல்ல இந்த மாதிரி காலி பையன்களெல்லாம் கைது பண்ணணும். இந்த சாதாரண இருக்கக்கூடியவர்களை இந்த தூண்டிவிடக்கூடியதே மறவர், ஆப்ப நாடு மறவர் சங்கம். அதுபோன்று பல்வேறு அமைப்புகள் தான் தமிழ்நாட்டில் ஜாதியத்தை அந்த சாதாரண இருக்கக்கூடிய ஏழை எளிய மறவர் சமுதாயத்துடைய விவசாயிகளை கூட குற்றவாளிகளாகவும் கொலைகாரர்களாக ஆக்குறதும் இது போன்ற சில சங்கங்கள் தான். இந்த சங்க